விஷயம் யாருக்கிட்ட இருக்கிறதோ அவர் ஈமானின் சுவையை அறிவார் அப்படிங்கிறாங்க. மூன்று விஷயம் அவர்கிட்ட இருந்தா ஈமானின் சுவையை அவர் அறிவார். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒன்று, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் எல்லாத்தையும் விட நேசிக்கணும், உசுரை விட நேசிக்கணும், எல்லாத்தையும் விட நேசிக்கணும், அந்த நேசம் இருக்கணும். அல்லாஹ் ரசூல் அப்படின்னா அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அங்க நம்முடைய விருப்பு வெறுப்பு ஆசை அழகு எல்லாமே தூக்கி மிதிக்கப்படுது. இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதா அதுக்கு மேல பேச்சு கிடையாது, அதான் எனக்கு அழகு. அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்ததா எனக்கு வேணாம் அப்படிங்கிற அந்த உணர்வு வருது. இன்னைக்கு சாதாரணமா முடிவெட்டுற ஸ்டைல பாருங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த கஸ்ர் முறையில முடியை வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது கஸ்ர் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸ்ர் என்ற ஹதீஸ்ல வருது. கஸ்ர் முறையில் முடிவெட்டுவதை அல்லாஹ்வுடைய தூதர் மறுத்தார்கள். என்ன கஸ்ர் முறை? ஒரு ஓரத்தை சிரைத்து மற்ற இடத்துல முடிய வச்சுக்கிறார். இன்னைக்கு அதான் ஃபேஷனா போகுது. அப்படியே வளைச்சி அப்படியே நோட்ல போட்டு வெட்டிட்டு, ஒன்றுல போட்டு வெட்டிட்டு மேலே அப்படியே முடிய வச்சுக்கிறாங்க. இது கஸ்ர் முறை. அது நமக்கு அழகா தெரியுது, நம்முடைய பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு அது அழகா தெரியுது. பெரியவங்களே அதை செஞ்சுக்கிறாங்க. சின்ன குழந்தைய கொண்டு போய் சலூன்ல வச்சு இப்படி வெட்டு அப்படிங்கிறோம். அப்ப இந்த முறை அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்தது. அதை இந்த உலகம் அழகு என்று ஆர்ப்பரித்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு அது அசிங்கமா தெரியும்.